மக்களே, நான் Starwoodsலேருந்து மலர் பேசுகிறேன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா pandi பஜாரில் இருக்கோம். இங்கே இருக்க மக்கள்கிட்ட வந்து இது மாதிரி ஒரு படத்தை கொடுத்து நாங்கள் வரைய சொல்ல போகிறோம். எப்படின்னா இது ஒரு கேமிங் தான். இந்த பால் மாதிரி வரைகிறாங்கன்னா இது கை எடுக்காமல் வரையணும், வரைஞ்ச இடத்துல வரையக்கூடாது. எப்படி மக்கள் வந்து வரைகிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி இருக்கு இந்த படம்? நல்லா இருக்கா? ஈஸியாக இருக்கா?
நல்லா இல்லை இல்லை, கஷ்டமான ஈஸியாக தான் இருக்குது.
கஷ்டமான ஈஸியாக இருக்கா?
பார்க்கறதுக்கு அதான்.
என்ன சுற்றி சுற்றி பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை, இது டிராயிங் பண்ணவங்களுக்கு எவ்வளோ மைண்டு நல்லா வேலை செஞ்சு அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சமாச்சாரத்தை கொடுத்துருக்குறாங்கன்னு யோசனை பண்ணுறேன். பரவாயில்ல.
ஆமாம், ரொம்ப
இவ்வளோன்னு கூட டச் ஆகக்கூடாதா?
ஆஹா, டச் ஆகக்கூடாது. வரைஞ்ச இடத்துல வரையவே கூடாது.
இருப்பா, அவன் கண்டுபிடிச்சவங்கப்பா. ஆ
காபீஸ் கொடுத்துருக்கா, அதுல வரைங்க. விரல்ல.
ஜி பூ
ஓ
ஐயோ, எவ்வளோ பெரிய வட்டம்.
அதுல டச் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எப்படி போவீங்க? அதுல டச் ஆயிடுச்சு, அந்த கோட்ல மறுபடியும் டச் ஆயிடுச்சு பாருங்க. அப்ப அவுட்டு.
ஏதோ அவர் ஆப்பிள் வரைகிறாரு.
அப்போதான் அவுட்டு.
அதான் ஆயிடுச்சு. இதுக்குள்ள போயிட்டீங்க, டச் ஆயிடுச்சு. இதுக்குள்ள நுழைஞ்சு இப்படி வந்துட்டீங்க, டச் ஆயிடுச்சு.
கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்களேன்.
ஏடா
எப்படியோ தெரிஞ்சு தான் அந்த வேலையை செஞ்சுக்கிறீங்க.
தெரிஞ்சுதான் செஞ்சிருக்கோம்.
ஆமாம், அப்படி.
தெரியாம யாரும் செய்ய மாட்டோம்.
ஆமாம், கரெக்ட்.
ஆமா, கரெக்ட்.
இப்படிக்கா வந்து அப்படிக்கா போனால் அப்படிக்கா இடிக்குது.
இப்படிக்கா வந்து அப்படிக்கா அப்படிக்கா இடிக்குது.
அப்பால அப்படிக்கா போய் இப்படிக்கா வந்தால் இங்கிட்டு இழுக்குது.
அப்பால
என்ன தான் பண்ண? சரி, ஒன்று செய்யலாமா?
வந்துருங்க.
சாரி, என்னால் முடியல.
முடியலையா? ஓகே.
தோத்துட்டுன்னு நினைக்காதீங்க, அடுத்தவங்க சான்ஸ் கொடுத்துக்கிறேன்னு நினைங்க.
அப்படியே இருக்கணும்.
அப்படியே இருக்கணும்.
இருக்கணும், வலிக்கணும்.
ஸ்லைட்டுக்குள்ளேயே வரைஞ்சிருங்க, வெளியிலலாம் போகணும்.
பாய் கையை மட்டும் கூடாது பாய்.
தன்மானம் போயிடும் பாய்.
ஓகே, வட்டத்தை போட்டு விட்டாரு.
எடுக்கூடாதா?
எடுத்துட்டீங்க. கை
எடுக்கூடாதா?
ஆமா பாய், கையை
கை எடுக்கக்கூடாது.
பேப்பர் போனாலும் பரவாயில்ல. அதான் பூமியை பாய்.
பூமி. அதெல்லாம் டச் பண்ணிட்டீங்க. வரைஞ்ச இடத்துல வரையறீங்க பாருங்க.
ம்.
தப்பு.
தப்பா?
சரி, இப்படி வந்தாச்சு. அப்புறம் அடுத்து இது எப்படி போட போறீங்க?
பாய் நான்
வரைஞ்ச இடத்துல போக கூடாது, வரைஞ்ச இடத்துல போக கூடாது.
ம்.
எப்படி இருப்பீங்க? கைய
நின்னுடுச்சு கை.
எப்படி இருப்பீங்க?
<laughs> <laughs>
இந்த இது அவ்வளோ அவ்வளோ ஒன்றும். இந்த இமேஜை வந்து நீங்கள் வரையணும். வரைஞ்ச இடத்துல வரையக்கூடாது, கை எடுக்கக்கூடாது. ஓகே, ஒன்ஸ் கை வச்சிட்டிங்கன்னா அப்படியே வரைஞ்சிட்டு வந்துடணும். ஓகே, நீங்கள் வரைஞ்ச மேலேயே வரைகிறீங்க. அவுட்டு. இருங்க, இன்னொரு தடவை ட்ரை பண்ணுங்க.
கை கை
இருங்க இருங்க, நானே வந்து. ம்,
டிராயிங் சூப்பராக எல்லாம் வரைய வேண்டியதானே.
அது கை எடுத்துட்டீங்க.
இல்ல, இப்படி வந்து இப்படி வந்து
கை எடுக்கக்கூடாது, கண்டினியூஸாக வரணும். ஒன்ஸ் எடுத்துட்டா அவுட்டு. ஓகே, இன்னொரு தடவை ட்ரை பண்ணுறீங்களா? டச் ஆயிடுச்சு, இது மேலே டச் ஆயிடுச்சு. வரைஞ்ச இடத்துலையும் வரையக்கூடாது. ஓகே, குட் ட்ரை.
தெரியலங்க தெரியலங்க.
ட்ரை பண்ணுங்க.
அவர் ஓடினாலும் நாங்க ஓடி வந்து புடிச்சிருவோம்.
அது மேலே வரைகிறீங்க, தப்பு.
கை எடுக்காம
ட்ரை பண்ணுங்க, கை எடுக்காம வரையணும்.
சே.
ஆஹா, அப்படி இல்லை பாருங்க, இது இப்படி இருக்கு, இது வந்து இப்படி இருக்கு. வட்டத்திற்குள் எட்டம் போட்டு.
லக்ஷன்.
லக்ஷ்மணா?
லக்ஷன்.
லக்ஷன், என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
ஃபிஃப்த்து படிக்கிறீங்களா? ஓகே, இந்த உங்களுக்கு ஒரு கேமிங் கொடுக்குறேன். இந்த டிராயிங் வரையணும், வரைஞ்ச இடத்துல வரையக்கூடாது. இப்போ ஒன்ஸ் கை வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கண்டினியூஸாக வரையணும். ஓகே, எடுத்துடக்கூடாது கை. ட்ரை பண்ணுங்க. என்னடா அது மேலே பட்டு. ஓகே, இப்படி போட்டாச்சு. அடுத்தது எப்படி போட போறீங்க?
அடுத்தது கையை நடுங்குது.
ஈஸி தானப்பா, ஈஸி, ரொம்ப ஈஸி.
இவர் தானே சொன்னது.
அப்புறம் இது டச் ஆயிடுச்சு. வரைஞ்ச இடத்துல வரையக்கூடாதுன்னு சொன்னல.
ஐயோ, எங்களுக்கெல்லாம் ஈஸி அப்படின்னு யார் சொன்னது? இதுல தெரிஞ்சிரும் நீங்க ஃபர்ஸ்ட் ரேங்கா இல்ல ஃபிஃப்த்தா.
ஏ, அது மேலே டச் ஆகக்கூடாது. ஓகே, கோடு போட்டாச்சு. அப்புறம் ஓகே,
கை எடுக்க கூடாது.
வரைஞ்ச இடத்துலயும் வரையக்கூடாது. என்ன பண்ண போறீங்க? அங்கே நிக்க வேண்டாம்.
என்னடா இது தலை சுத்துது. கொஞ்சம் ஜாயின் பண்ணிருக்கலாம்ல.
சத்திய சோதனை. வேற ரூட்ல போகணும்.
இது வந்து திண்டிவனம் பஸ்ஸ பிடிக்கிறோம்.
ஆமா,
ஆனா கும்பகோணம் போறது.
ஓகே, நீங்க இங்க டச் பண்ணிட்டீங்க. ஓகேவா? இப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டீங்க. ஓகே, டச் ஆகாம வரணும்.
நல்லா ட்ரை பண்ணீங்க, டச் ஆகணும். அப்படியே ஏதாவது பேசிக்கிட்டே ட்ரை பண்ணுங்க. ஹீரோ ஹீரோ லோகநாதன் அவர்களை ட்ரை பண்ணி
எனத்து பேசுகிறேன்.
ஈரோடு மக்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம். அந்த டிராயிங்ல
அதான் ரோடு போடுறாரு.
வந்துருச்சு.
ரோடு போட்டா அப்புறம் கோடு போட்டுட்டாரு.
கை எடுத்துட்டாரு, அவுட்டு.
கை எடுக்காம வரணும். இது திரும்பி வரக்கூடாது இல்லையா?
இருங்க இருங்க இருங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து தான்.
திரும்பி வரலாம். அது இல்லையா? வரக்கூடாது இல்லையா?
போட்ட இடத்துல வரக்கூடாது. ரைட்டு, சரி, தப்பு. இது வந்து இப்படி வருது, இது வந்து அப்படி வருது. நீங்க ரவுண்டுக்குள்ள 8 போட்டிருக்கீங்க.
முடியல.
முடியலையா?
அது செகண்ட் அப்படி இல்லை, இந்த நடுவில் கொஞ்சம் கிராஸ் பக்கத்தை காண மாதிரி கோடு வந்துடுது.
இப்பயே கண்ணை கட்டுது. பக்கத்தை காணுமா? ரோடு போட்டாச்சு.
இது அலைங்க அலைங்க தொலைச்சிடலாம்.
நாளைக்குமா? இந்த ரைன் இந்த ரைன் அங்கேயும் தடுமாறுது அந்த லைனு. அங்க ஒரு கேப் விட்டுருச்சு. சூப்பர்.
தாத்தா நல்ல படம் வரைகிறாரு.
அப்புறம் கை எடுத்தாச்சு, கை எடுத்தாச்சு, கை எடுத்தாச்சு, கை எடுத்தாச்சு. Okay, right.
Okay, முடியல.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எப்படி ஈஸியா இருக்கா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
இல்லை, இது எப்படின்னு தெரியல, பட் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஓகே, ட்ரை பண்ணுங்க.
நமக்கு மேல ஒரு கேமராமேனா இருக்காரு.
வட்டம் போட்டுட்டாரே, இது ஒட்டவே இல்லையே.
அது ஒட்டலை, அவ்வளோதான். மற்றபடி வேற இல்ல. ஒரே ஸ்ட்ரெச்சில் வந்திருக்கு.
என்ன ஒரு வேளை சூளம் வரைஞ்சிருக்காரோ?
இல்லடி, இது வந்து ஒரு சப்போட்டா பழமோட விதை நடுவுல இருக்கு.
அவன் பொம்மை வந்துட்டாரு, மிக்கி மவுஸ் பாத்தீங்களா?
இல்ல டெடி பியர்.
மிக்கி மவுஸே வரைஞ்சிட்டாரு அவரு. அங்க பாருங்க, அது யாருக்கு
இங்க பாருங்க. ஓ, உங்க சைனு.
சும்மா அது யாருக்கோ
love? யாரு
love you.
யார் வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம் வந்து.
யாருக்கோ யார வேணா வில் பண்ணிக்கலாமா?
ஃபார்ம் ஃப்ரீயாக தான் இருக்குது.
ஈஸியா இருக்கா படம்? அது பாம்பு விடுறாருப்பா. அப்புறம் சூப்பர்.
வந்து
இது வந்து இப்படி இப்படிக்கா வரணும். இது 8 போட்டிருக்கீங்க, சர்க்கிள்ல ஒரு 8.
சிமிலராக வராதுல்ல எதுவுமே. ஃபஸ்ட் ட்ரை பண்ணியிருக்கேன், ஏதோ வந்திருக்கு.
இல்ல இன்னொரு ட்ரை பண்றீங்களா?
இருங்க.
கடவுள் கோடு போட்டாரு, அதை சுத்தி நாங்க கோடு போடுறோம்.
ஓகே, அது 8 போடுவோம்.
அது 8 போட்டாச்சு மறுபடியும்.
அப்படியே சர்க்கிளை போடுவோம். அதே மேலேயே வரைவோம்.
ஓ, அது மேலே வரக்கூடாதா?
வரையக்கூடாது.